பெண்கள் அந்த வயசுக்கு வராங்க இல்லையா, அதாவது பூ பெய்த நிகழ்ச்சி, அதை வந்து அந்த நேரத்தை வந்து ஜாதகமாவதி அதைத்தான் அந்த காலத்தில் முக்கியமாக பார்ப்பாங்க. அதில் தோஷம் இருந்தால்தான் ரொம்ப முக்கியமான கெட்ட பலன்கள் நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போது நிறைய பேர் பார்க்குறத விட்டுட்டாங்க. பட் நம்ம முன்னோர்கள் ஒரு இதை சொல்லியிருந்தாலும் ஏதோ காரணம் இல்லாமல் அவங்க எந்த இதையும் சொன்னது கிடையாது. அப்போது அந்த பூப்பயிரை, அதாவது வயசுக்கு வந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு எஃபெக்ட் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். இப்போது நம்ம வந்து டீட்டெயிலாக போகட்டா கூட அந்த வயசுக்கு வந்த குழந்தைகளோட அந்த அந்த நாளில் எப்படி இருக்குங்கிறத ஒரு லைட்டாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். தெரிய விருப்பம் உள்ளவர்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை அவங்க வந்து பூ பெய்தால், அதாவது வயசுக்கு வர்றதால் புஷ்பூதி ஆகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, வந்திருந்தால் அவங்களுக்கு வந்து பாடி வந்து உஷ்ண சரீரம்னு சொல்லுவாங்க. அதே சமயம் அவங்க புத்திசாலியாக இருப்பாங்க. படபடத்த வாக்கு படபட படபடன்னு.